சமீப காலமாக மறை அப்படிங்கிற ஒரு நிறத்துக்கு அதிகப்படியான விலை வந்து மாடுகள் விற்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை நான் சொல்கிறதுக்கு வந்து விரும்பலை. நம்ம மணப்பாறை மாட்டு சந்தையில் வந்து ஒரு மரக்காலை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. வீட்டில் வளர்த்த ஒரு காளங்கன்று, 4 பல்லு தரத்தில் இருந்துச்சு மாடு. அவ்வளோ ஒரு ரோசமான மாடு, பயங்கர பாய்ச்சல் குணம், பதட்டம்னா அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்ல ரோசம் உள்ள மாடுகளை வந்து கண்டிப்பாக விளையாடுறதுக்கோ அல்லது பாயிறதுக்கோ வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். இப்போ நீங்கள் அந்த வண்டியில் டாடா ஏசியில் நிற்கிற பசுமாடும் இந்த காலங்கன்றும் ஒரே வீட்டிலேருந்து தான் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னு அந்த மாட்டை கொண்டு வந்தவர் வந்து சொன்னார். அவர்கிட்ட வந்து நாங்கள் சில விஷயங்கள் வந்து கேட்டோம். மாடு வந்து எதுக்காக நான் கொடுத்தாங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க வந்து பார்த்துக்க முடியாமல் கொடுத்துட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கொஞ்சம் பண தேவையும் இருந்துச்சு, பார்த்துக்க முடியாமல் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாட்டில் வந்து ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ரெண்டு சைடும் வந்து குறை எலும்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு வந்து பாதி அளவு வளர்ந்ததோடு வந்து இருக்கும். அதை வந்து ஒரு சைடு இருந்தால் குறப்பெலும்பாங்க, ரெண்டு சைடு இருந்தால் கிளிப்பெலு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி குறை எலும்பு உள்ள மாடுகள் வந்து வளர்க்க சிலர் வந்து வளர்க்குறதுக்கு விரும்ப மாட்டாங்க. சிலர் வந்து அது ஒன்றும் பண்ணாதுப்பா, ஒரு உயிர் தானே, அது என்ன பண்ணுது, எலும்பு குறைவாக இருக்கிறதுனால எதுவும் ஆக போகிறது இல்லையா, அது பிறவியிலேருந்தே இருக்குதே அப்படின்னு சொல்லி சிலர் வந்து வளர்க்குறதுக்கு விருப்பப்படுவாங்க. இந்த மாட்டோட தலையை பார்க்கும்பொழுது அவ்வளோ அம்சமாக இருந்துச்சு. நல்ல நேர் தலையில் மாடு, ஒரு கலரும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு மாடாக இருந்துச்சு. இந்த மாடுகள் வந்து சந்தையில் வந்து விற்கலை, மாட்டை திருப்பி தான் ஏற்றிட்டு போனாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் முழுசாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலியமாக ஜல்லிக்கட்டு காளைகள், நல்ல மாடுகள் எங்கே வாங்கலாம், நல்ல மாடுகள் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். ஒரு 4 பல்லு தரத்தில் நல்ல ஒரு காளை வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சந்தைகளில் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோலையுமே எனக்கு அதை சொல்கிறதுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து அதே சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அது ஒரு மாதிரியாக நமக்கு வந்து தோணுது. அதனால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் மாடு எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மாடுகளை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காளை மாடு வந்து சந்தையில் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த மாட்டை கொண்டு வந்திருந்த ஐயா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து மாடு கொஞ்சம் விலையை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டேப்பா, அந்த பசுமாடையும் காளைக்கண்ணையும் சேர்த்து வாங்கினேன், இந்த பசுமாடு போட்ட கன்றுதாப்பா இது அப்படின்னு வந்து சொன்னார். கொஞ்சம் விலையை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டதுனால சந்தைக்குள்ளே அந்த விலைக்கு வந்து யாருமே கேட்கல. ஒரு 50,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து வாங்கியிருக்காரு அந்த ஐயா, ரெண்டு மாடையும் சேர்த்து. 50,000 பொழுது அவர் வண்டி வாடகை கொடுத்து, கேட்டு காசு கொடுத்து, அதே மாதிரி வண்டியில் மாடு ஏற்றுறதுக்கு வர போகிறவங்களுக்கு அவங்களுக்கு செலவு பண்ணி, மொத்தமாக செலவுகள் எல்லாம் பண்ணி முடித்து நம்ம வந்து லாபம்னு எதுவுமே இல்லைப்பா, ரொம்ப நஷ்டத்தில் வந்து கேட்குறாங்கப்பா, அதனால் நான் மாட்டை வந்து திருப்பி வீட்டுக்கே ஏற்றிட்டு போக போகிறேன் அப்படின்னு வந்து அந்த ஐயா சொன்னார்.
இந்த மாடுகளை பாருங்கள் எவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குன்னு. இந்த மாடுகளை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த மாடுகள் திரும்பி வீட்டுக்கே வந்து போச்சு. இந்த மாட்டை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இது கண்டிப்பாக வாடிலையோ வெளிவரட்டில் எங்கே அவுத்தோம்னாலும் இந்த மாடு வந்து வேலை செய்யும். கண்டிப்பாக விளையாடலை அப்படின்னாலும் பாயிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். அந்தளவுக்கு ஒரு ரோசமான மாடு, பதட்டமான மாடுங்கிறத தாண்டி ரோசமான மாடு, நல்லா ரோசமாக வந்து இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சந்தையை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நம்ம எதனால் எடுத்தோம் அப்படின்னா, சந்தைக்கு கொண்டு வந்திருந்த மாடுகளை இந்த மாடு வந்து நல்ல கலரும் பிடிச்சிருந்துச்சு, மாடும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு, ரோசமாகவும் இருந்துச்சு அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம வீடியோவாக எடுத்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை உங்களால் வந்து உடனே பார்க்க முடியும். நம்ம வீட்டில் இருக்க ஒரு காளை கன்றை வந்து நான் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த கன்றோட வீடியோ வந்து நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது ஒரு சின்ன கன்றுக்குட்டி தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு